ஹாய் எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பூண்டு ஊறுகாய் வந்து ஆர்டர் வந்திருந்தது. அதனோட வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் செய்கிறது அப்படியே என்னால் முடிஞ்ச அளவு நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதை மசாலா பொருளாக நான் ஏற்கனவே அரைச்சி வச்சுட்டேன். உங்களுக்கு அந்த வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இருப்பு வானலில் தான் எப்போதுமே செய்கிறது. இது கொஞ்சம் பெரிய வானல், வீடியோவில் பார்க்குறதுக்கு சின்னதாக தெரியுதா என்னென்னு தெரியல. நான் இது நல்லா பெரிய வானல். நான் வந்து இண்டக்ஷனில் மேக்ஸிமம் செஞ்சிடுறது, விறகுல உட்காந்து செஞ்சிட்ருக்க டைம் இருக்காது. நான் ஃபஸ்ட்டு மசாலாவுக்கு தேவையான எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கிறேன். அப்புறம் தேவையான எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிப்பேன், கிண்ட கிண்ட வந்து ஆட் பண்ணிப்பேன். அதுக்கிட்டு அது என்ன மெயின் காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு எண்ணெயை ஃபுல்லாக ஊற்றினோம்னா அது ஓவர் ஹீட் ஆகிடுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக கிண்ட கிண்ட வந்து எண்ணெயை ஆட் பண்ணிப்பேன். ஃபஸ்ட்டு வந்து பூண்டை வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த பூண்டை வந்து நான் நல்லா தோல் உரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு எப்போவுமே நான் நாட்டு பூண்டு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பெரிய பெரிய மலை பூண்டை உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறது அதெல்லாம் நான் வாங்குறது கிடையாது. நான் இந்த பூண்டே எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உரிக்கிறது கொஞ்சம் நேரம் ஆனாலுமே டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். முதல்ல பூண்டு வந்து நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இது ஓரளவுக்கு ஒரு அரை பதத்துக்கு வெந்திருக்கிற அளவு வறுத்தா போதும். நம்ம ரொம்ப வறுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் வந்து செக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இங்கே இப்போ வடலூர் சைட்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே நிறைய செக்கெண்ணெய் வந்து எங்கள் ஊர்லேயும் வடலூர்லேயும் கிடைக்கும். பக்கத்தில் இருக்கிற ஊருங்கள்லையுமே வந்து செக்கு மில்லு வச்சு ஆடுறதை தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப ஈஸியாகவே எங்களுக்கு செக்கெண்ணெய் வந்து கிடைக்கும். நான் அந்த எண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதை நல்லா வறுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா இதை நான் வந்து ஒரு தண்ணி இல்லாத ஒரு கிண்ணத்தில் நான் வந்து எடுத்துக்கிறேன். தண்ணி வந்து இருக்கக்கூடாது. நம்ம ஊறுகாய் ரெடி பண்ணுறோம் அப்படின்னாவே ஈரம் இருக்கக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். இதை நான் வந்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இதை ஆற வச்சு தான் அரைக்கணும். ஹீட்டாக வந்து அரைச்சோம் அப்படின்னா அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இதை வந்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம GT ஃபுட்ஸோட ஊறுகாய் எல்லாமே சரி, தொக்கும் எதுவாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப இயற்கையான முறையில் எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல் வந்து தயாரித்து கொடுத்துட்ருக்குறோம். ரொம்ப ரொம்ப ஆர்கானிக்காக தான் நம்ம செய்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டிங்க எப்படி செய்வாங்களோ அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட் வைஸ் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு பெருங்காயம் போட்டுக்கிட்டேன். பெருங்காயம் தூள் வந்து நான் யூஸ் பண்ணுறதில்ல, பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். அதையே போட்டுக்கிட்டு அது எண்ணெயில் கொஞ்சம் வறுப்பட்டதுக்கப்புறமா நான் லைட்டாக கரண்டியால் உடச்சி விட்டுருவேன். ஸோ வந்து கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை வந்து நமக்கு தேவையான அளவு போட்டுக்கிட்டால் போதும். பெரிய பெரிய இலையாக இருந்தால் நான் கொஞ்சம் வந்து கருவேப்பிலை இலையை வந்து கிள்ளி போட்டுப்பேன். கருவேப்பிலை நமக்கு வந்து நல்லா பொரிஞ்சிடணும். அது வந்து அந்த ஈரம் இல்லாமல் பொரிஞ்சதுக்கப்புறம் அது ஒரு மாதிரி மொறு மொறுன்னு கருவேப்பிலை வந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மற்ற ஜாமான்லாம் சேர்க்கணும். நான் இதுக்கு இடையில பெருங்காயத்தூளை வந்து கொஞ்சம் நசுக்கி விட்டுக்கிறேன். ஏன்னா நான் வந்து கல் பெருங்காயம் கட்டி பெருங்காயம் தானே போட்டிருந்தேன், அதை வந்து கொஞ்சம் நசுக்கி விட்டுக்கிறேன். அதை விட்டுக்கிட்டதுக்கப்புறமா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மசாலா ஜாமான் நான் வந்து ஊறுகாய்க்குன்னே தனியாக அரைச்சி வச்சுருப்பேன். அந்த தூள் எல்லாத்தையுமே நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்ட பிறகு பூண்டு வதக்கி வச்சுருந்தோம் பாருங்கள், அதையுமே இதில் சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு அதை வந்து நல்லா ஈரப்பதம் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் வந்து சாஃப்டாகவும் இருக்கணும், அதே சமயம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லா இருக்க மாதிரி நான் வந்து அதை கிண்டி எடுத்துக்கிறேன். இதில் வந்து இனிமேவும் நான் கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் வந்து கிண்ட கிண்ட ஆட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் வந்து ஸ்டார்டிங்லேயே நிறைய ஆயில் வந்து போட்டேன்னா அது ஒரு மாதிரி டேஸ்ட் இதாகிடும். ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பூண்டை வந்து பெருசு பெருசாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் மட்டுக்கு உடச்சி விட்டுட்டு தேவையான அந்த பதத்துக்கு வர அளவுக்கு நான் வந்து கிண்டி ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா சமயத்தில் அரைக்கும்போது பூண்டு வந்து ரொம்ப பெரிய பெரிய பூண்டாக மிக்சி ஜாரில் வந்து மேலவே நின்றுடும். இந்த டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பூண்டு மேலே நின்றுட்டுது. அதுக்கப்புறமா அதெல்லாம் கொஞ்சம் வந்து கரண்டியாலே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் இன்னொரு ஓட்டு ஓட்டினோம்னா ரொம்ப மாவாக மஞ்சி போயிடும். அதனாலன்ட்டு கரண்டியால் அந்த மாதிரி கொத்தி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் வந்து ஊற்றிக்குவேன். நான் சொன்ன மாதிரி இடையில கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து நான் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டே வந்துடுவேன். இதில் மிளகாத்தூள், மசாலா ஜாமான் இது எல்லாமே நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போடுறோம். நான் வந்து காரம் வந்து அதிகமாக கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் போட்டுப்பேன். சிலர் காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க. இப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா காரம் ரொம்ப கம்மியாக சாப்பிடுவோம். காரமே எங்கள் சாப்பாட்டில் இருக்காது, அந்தளவுக்கு சாப்பிடுவோம். ஆனால் வெளியில் வந்து ரெடி பண்ணி தரும்போது கொஞ்சம் காரம் கூட கேட்டாங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம். ஸோ நான் ஊறுகாய் ஐட்டமும் சரி, எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, அவங்க கேட்குறதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து ரெடி பண்ணி தருவேன். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி கேட்பாங்க, அது போல் ரெடி பண்ணி கொடுத்துட்றது. அதுக்கப்புறம் புளி வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணி தேவையான அளவு நான் ஊற்றிக்கிறேன். இது எல்லாமே வந்து நான் எனக்கு ஒரு கணக்கு தான், இவ்வளோக்கு ஊற்றினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா நான் அளந்து பண்ண முடியாது, டக்கு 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 டக்குன்னு அடுத்தடுத்த ஒர்க்கு போயிட்டே இருப்பேன். ஒரு வாணலில் இந்த வேலை செஞ்சுருந்தேன், இன்னொரு அடுப்பில் இன்னொரு வாணலை போட்டு இன்னொரு வேலை செஞ்சுக்கிட்டு கட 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 கடன்னு ஓடிக்கிட்டே இருக்கிற வேலை. ஸோ வந்து எனக்கு அளந்து போடலாம், டேஸ்ட் வந்து டேஸ்ட் பார்த்துப்பேன். எனக்கு கரெக்டாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அதோடவே விட்டுருவேன். ஸோ இப்படி தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். கல் உப்பு போடல, கல் உப்பு வந்து அரைச்சி தான் போடுறேன். அது மாதிரி அரைச்சி ரெடி பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் இது வந்து நமக்கு நல்லா எண்ணெய் விட்டு வெளியில் வரும், எண்ணெய் வந்து வெளியில் வரும். அது வரைக்கும் இதை நல்லா கிண்டி விடணும். இது கிண்டி விட்டோம்னா நமக்கு வந்து அந்த எண்ணெய் தெளிஞ்சு வரும்போது அதை நம்ம இறக்குறோம். பார்த்திங்கன்னா இப்போ நான் பூண்டு ஊறுகாயை நான் ரெடி பண்ணிட்டேன். பேக்கிங்க்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதை அப்படியே ஆற வச்சு நான் வந்து பேக்கிங் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு இந்த ஊறுகாய் தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம GTfoods product வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுத்துலையுமே பண்ணிகிட்ருக்குறோம். இது வெளியூர், வெளிமாநிலம், உள்ளூர் எல்லா இடங்களுக்குமே கேட்குற இடங்களுக்கு ஆர்டரின் பேரில் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம்.